வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. காலை வணக்கம். காலையில் பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா சூப்பு வைக்க போகிறேன். சுண்டைக்கடலை வேக வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். சுண்டைக்கடலை வேக வச்சு தண்ணி இருக்கிறது உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது கூட வந்து என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். அந்த சுண்டைக்கடலை தண்ணியை, சுண்டைக்கடலை கொண்டக்கடலையை தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை நான் சூப்பு வைக்க போகிறேன். எப்படி சூப் பண்ணுறேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கிறேன். ஒரு கட்டி சின்ன பூண்டு, ஒரு கட்டி பூண்டு நாட்டு பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். எந்த பூண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு 10 சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை தண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஒரே ஒரு கைப்பிடிக்க அளவு கூட இருக்காது. ஒரு 3-4 கொத்து புதினா எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு நம்ம 5 கையிலையும் பிடிக்கிற அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை சூப் பண்ண போகிறேன். அந்த தண்டு எடுத்து வச்சு அந்த கொண்டக்கடலை தண்ணியில் தக்காளி பழம், ஒரே ஒரு தக்காளி பழம் போடுங்க போதும். இது எல்லாத்தையும் பாட்டியாக கட் பண்ணிவிட்டு எப்படி போடுறேன் செய்கிறேன்றதை உங்களுக்கு சூப்பு என்னென்ன போட்டு எப்படி சூப் பண்ணுறேன்றதை காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா தண்ணியில் இடித்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, இந்த கொத்தமல்லி தலையை எல்லாம் லேசாக இடித்து வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டுருவோம். இது ஏன் இந்த தண்ணி கொஞ்சம் வெள்ளையாக இருக்குதுனாக்கா, பாதாம் அல்வாவுக்கு பாதாம் அரைச்சேன். அந்த மிக்சியை கழுவி நான் தண்ணி தனியாக எடுத்து வச்சு அந்த தண்ணியை கீழே ஊற்றலை, அதை எடுத்து வச்சு அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கிட்டேன். அதனால தான் வெள்ளையாக இருக்குது, ரொம்ப கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. அது மாதிரி நம்ம சத்தான பொருளை அரைச்சோம்னா நம்மளுக்கு அந்த தண்ணி தேவைப்படுறதுனா எடுத்து வச்சுருங்க. மறுநாள் சூப்போ குழம்பு ரசம் ஏதாவது செய்யும்போது அந்த தண்ணி அதில் ஊற்றிக்கோங்க. அதனால் மூடி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி நாலா மூணாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அப்படியே போடுங்க. தக்காளி முற்றிலும் ஆப்ஷன் தான். லேசாக கொஞ்சம் புளிப்பு சுவை கிடைக்கும், அதனால தான் தக்காளி போடுறேன். தக்காளி வேணாட்டி விட்டுருங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்குவோம். இந்த சூப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது கூடவே சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்குவோம். அரை ஸ்பூன் மிளகு அதையும் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். இந்த மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுங்கள், முருங்கைக்கீரையை அலசி போட்டுருங்க.
முடிஞ்ச அளவுக்கு முருங்கைக்கீரையை கொஞ்சம் தண்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்டு இருந்து போட்டிங்கன்னா ரொம்பவே சத்து, தண்டெல்லாம் நிறையா சத்தில் தான் இருக்குது. அந்த தண்டில் தான் இருக்குது, சத்து நிறையா இருக்கும் தண்டில். அதே மாதிரி நம்ம கொத்தமல்லி தழையிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. கொத்தமல்லி தழையை முடிஞ்ச அளவுக்கு வாங்கி சாப்பிடுங்க. சூப்பு வச்சு குடிங்க, கொத்தமல்லி தழை சூப்பு வச்சு குடிங்க. அது வந்து நிறைய நம்ம உடலில் இருக்கிற கெட்ட பொருளுங்களை அழிக்கக்கூடியது, நல்ல ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடியது கொத்தமல்லிக்கும் புதினாவுக்கும் இருக்குது. இந்த கீரைங்களுக்கும் முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது, நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த இதெல்லாம் கொண்டக்கடலையெல்லாம் நீங்கள் வேக வச்சு தண்ணி இல்லைன்னா கூட சும்மா வெறும் தண்ணியில் முருங்கைக்கீரை நான் போட்டிருக்கேன். இந்த கொத்தமல்லி தழை, இப்போ தக்காளி பழம், அந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து இடிச்சிட்டு நீங்கள் போட்டு சூப்பு வச்சு குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ இருந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. எந்த நோயும் சீக்கிரம் அவங்களுக்கு இருமல், சளி, காய்ச்சல் இதெல்லாம் சீக்கிரம் வராது. அதெல்லாம் 5 வருஷம் 6 வருஷம் பொறுத்து எட்டி பார்க்குமே தவிர சீக்கிரம் அடிக்கடி இதெல்லாம் வரவே வராது. இந்த மாதிரிலாம் தொடர்ந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க, குழந்தைங்க ஆரோக்கியமாக வளருவாங்க. மூடி வைக்கும்போது பக்கத்துலேயே இருங்க, பொங்கிரும். அதனால் மூடி வைக்கும்போது நம்ம பக்கத்துலேயே இருக்கணும். நல்லா கொஞ்சம் நேரம் கொதிச்ச அப்புறம் மூடி வைங்க. முதல்ல மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் கடுத்த மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கொதிச்ச அப்புறம் மூடி வச்சுருங்க. ரொம்ப நேரம்லாம் மூடி வைக்கக்கூடாது. சூப்பெல்லாம் வைக்கும்போது சூப்பு வந்து திறந்த மேனிக்கு தான் அப்படியே இருந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சா தான் அதில் இருக்கிற பச்சை வாடையெல்லாம் போகும். பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் இருக்கிற பொருளுங்களை அரித்து எடுத்துடலாம். அப்படியே வடிகட்டிடுங்க. பாட்டி வடிகட்டி வேறு பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டேன் பாருங்கள். நல்லா வடிகட்டி தண்ணியெல்லாம் இருத்துருங்க. இருத்துட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு அரைச்சோம்னா நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாட்டி. போட்டுக்கிடலாம். இதை அரைச்சி போட்டிங்கன்னா அதுதான் அதில் உள்ள சத்துக்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும், நல்லாவே கிடைக்கும். குழந்தைங்களுக்கு முக்கியமாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுங்க, அடிக்கடி செஞ்சு கொடுங்க. பாருங்கள், சூப் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் லேசாக தாளிச்சுக்கணும். அப்போ தான் அந்த குடிக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் நல்ல மணமாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் இல்லாட்டி பரவாயில்ல, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு கிராம்பு, சின்ன கிராம்பு 2 வச்சு போட்டிருக்கேன் பாட்டி. நிறையா போட வேண்டாம்.
கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம் நல்லா செவக்க பொரிஞ்ச உடனே சூப்பில் ஊற்றிக்கலாம். லேசாக ஒரு தாளிப்பு கொடுத்தீங்கன்னா போதும். லேசாக ஒரு சின்ன கொதி வரட்டும். போதும், அதுக்கு மேலே கொதிக்க வேண்டாம், கீரை கடுத்து போயிடும். பாருங்கள், சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி சூப் செஞ்சு நீங்களும் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து குடும்பமே நல்லா, குடும்பத்தில் எல்லாருமே குடிங்க, ரொம்பவே நல்லது. எல்லோரும் இந்த மாதிரி வாரத்தில் 2 முறை 3 முறை இந்த மாதிரி சூப் செஞ்சு குடிச்சிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், ரொம்ப சத்தம் கிடைக்கும், நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகும். நீங்கள் வந்து இந்த மாதிரி சூப் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து பயன்படுத்துங்க. ஒரு நல்ல ஒரு சூப்பு பாட்டி செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த சூப்பு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. ரொம்ப ஈஸியானது தான். முருங்கை மரம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இல்லாதவங்க கடையில் முருங்கை கீரை விற்பாங்க, வாங்கி பயன்படுத்துங்க. ஓகேவா? Thank you.